எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் mayiladuthurai மாவட்டம் சீர்காழி தாலுக்காவில் செம்பனார் கோயில் யூனியனில் நத்தம் பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க. மயிலாடுதுறையிலேருந்து கரெக்டாக ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நான் பார்க்குற இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். வடக்கு தெற்குன்னு பார்த்து இப்போ நம்ம பார்க்குற லே அவுட் அமைந்துள்ளது. மொத்தம் 14 பிளாட் இருக்குது. அதில் ஒரு 8 பிளாட்டுக்கிட்ட முடிஞ்சிட்டு பாக்கி ஒரு 6 பிளாட் இருக்குது. சதுரடி ரேட்டு 350 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஒரு பிளாட்டோட சைஸ் வந்துட்டு அகலம் 30, நீளம் 72ன்னு சொல்லிட்டு மொத்தம் 2160 சதுரடி இருக்குது. வடக்கு தெற்குன்னு பார்த்து ரெண்டு திசையை பார்த்துட்டு இப்போ நம்ம பார்க்குற இந்த லே அவுட் அமைந்துள்ளது. DTCP approved plot. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி தொடர்பு கொடுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடுனுங்கிறவனும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசி தொடர்பு கொடுங்க. நம்ம போஸ்ட் பண்ணுற இடம் எல்லாமே பட்டா லேண்டு தான். சேல்ஸுக்குன்னு நம்ம போஸ்ட் பண்ணுற இடம், வீடு, விவசாய நிலம் எல்லாமே பட்டா லேண்டு தான். வித்து கிளியர் டாக்குமெண்ட்ஸ் கூட தான் ஒவ்வொரு வீடியோவுமே நம்ம யூடியூப்பில் போஸ்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்பு பண்ணுங்க. தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.